பெய்யும், என் வாழ்க்கையில் பெய்யும். எல்லாத்துக்கும் ஆசை தான் பாருங்க. எத்தனை பேத்துக்கு ஆசை, ஆண்டவர் எங்கள் தொழிலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஆசீர்வாதம் மழை பெ மழை பெய்யணும், எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்யணும் என்று எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் க விருப்பம்? கரங்களை தூட்டி காட்டலாமா? கர்த்தருக்கு நம்முடைய விருப்பத்தை வெளிப்படுத்தணும் பாருங்க. பரிசுத்த வேதம் சொல்லுது சங்கீத புஸ்தகத்தில், ஆசீர்வாதத்தை நம்ம நானும் நீங்கள் என்ன செய்யணுமா? விரும்பணும், விரும்பணும். எப்படியோ ஏதோ நடக்கக்கூடிய காரியம் நடக்கட்டு அப்படி நடக்கக்கூடாது. இந்த வருஷம் எங்க தொழிலில், எங்க வியாபாரத்தில், எங்க பொருளாதாரத்தில் ஒரு ஹை காணப்படணும். ஹல்லேலூயா. நம்மளோட நம்ம விரும்பணும் பாருங்க. அதை விரும்பும் போது பரிசுத்த வேதத்தில் நம்ம இடத்துல ஆண்டவர் ஒரு ரெண்டு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நான் உனக்கு ஆசீர்வாதத்தை மழை பெய்ய பண்ணுவேன். எப்பொழுது தெரியுமா? உபாகமம் எழுதின புஸ்தகம் பதினொன்று பதிமூன்று டு பதினஞ்சு.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து
ஆ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து
அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால்.
சேவிக்கும்படி. ம் ரெண்டு காரியம் வேதம் நம்மட்ட எதிர்பார்க்க. ஒன்னு, நீ உன் தேவனாய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோட அன்பு கூர். ரெண்டாவது, உன் தேவனாய கர்த்தருக்கு கீழ்ப்படி. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்பொழுது எனக்கு ஆசீர்வாதம் மழை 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 பெய்யும்? ஆண்டவர் ரெண்டு காரியத்தை என் வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். என்ன செய்யறாரு? முழு இருதயத்தோட அன்பு கூர்.
அன்பு கூர் கர்த்தரிடத்தில்.
யாரிடத்துல? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முழு இருதயத்தோட அன்பு கூறுனா என் வாழ்க்கையில முழு இருதயத்தோட யார் இடத்துல அன்பு கூறணும்?
கர்த்தரிடத்தில்.
கர்த்தர் இடத்துல. கர்த்தர் இடத்துல. வேத தியானத்துக்கு, ஜெபத்துக்கு, தூக்கத்துக்கு இல்லை. எத்தனையோ காரியத்தை முன்னாடி வச்சிரோம். செல்போனை முன்னாடி வச்சிரோம், நாடகத்தை முன்னாடி வச்சிரோம், உலக ஜனங்களை முன்னாடி வச்சிரோம், கான்வர்சேஷன் மற்றவங்களோடு அதிக நேரம் பேசி கொண்டிருக்கிறத முன்னாடி வச்சிரோம், தூக்கத்தை அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். இல்லை அதை விட முடியறது இல்லை. ஏன் அதிக அதிகாலை ஜெபம் அநேக நேரத்துடைய வாழ்க்கையில இல்லை? ஏன் ஜெப தியானம் நம்முடைய வாழ்க்கையில குறையுது? தூக்கம், தூக்கம். தூக்கத்தை விரும்பினா தரித்திரனாவா என்று வேதம் சொல்லுது. தூக்கம் நமக்கு நல்லது, ஆனால் நான் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது?
விரும்பக்கூடாது.
விரும்பாத. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தூக்கம் சரீரத்துக்கு தூக்கம் தேவை, ஆனால் தூக்கத்தை என்ன செய்ய வேண்டியது இல்லாம இச்சித்திரக்கூடாது.
விரும்பக்கூடாது.
பல மணி நேரம், மெடிக்கல் சயின்ஸ் படி ஆறு டு எட்டு மணி நேரம் அவ்வளோதான் பாருங்க. ஆனால் பார்க்கும்போது தூக்கத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இச்சித்திரக்கூடாது. இச்சித்த அன்னைக்கு அநேக பேருடைய வாழ்க்கையில் நன்மை பாதிக்கப்படுவதற்கு ஒரு காரணம் தூக்கத்தை இச்சிப்பது தான் பாருங்க. அதெல்லாம் விட்டுறணும். அதான் வேதம் சொல்லுது, உன் தேவனாய் கர்த்தர் இடத்துல என்ன செய்யா?
முழு இருதயத்தோடும் அன்பு கூறு.
முழு இருதயத்தோடு அன்பு கூர். கடந்த வாரத்தில் நம்ம தியானிச்சோம். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி எட்டு வரும். கர்த்தருடைய கிரிகளை எப்பொழுது எப்படி எப்படி இருங்க? பெருகுகிறவர்களா இருங்க. அந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி நானும் நீங்களும் கர்த்தருடைய கிரியைகளை என்ன செய்யணுமா? பெருகணுமா? பெருகணும். வழக்கு போல இல்லை, போன வருஷத்தை காட்டிலும் அதிகமா இந்த வருஷம் என்ன செய்யணுமா? எல்லா காரியத்தையும் நம்ம பெருகணுமா? கர்த்தருடைய கிரியைகளை ஜெபத்துல, தியானத்துல.
யோபு பதினஞ்சு நாலு பார்க்கும்போது ஜெப தியானத்தை வீண் என்று கருதுனால நீ என்ன செய்யற? குறைய பண்ணிடுற. நாங்கள் குறைய பண்ணல, அப்படியே தான் இருக்கோம். அப்படியே இருந்துச்சுன்னா குறைஞ்சிரும். கொஞ்சம் கூட்டணும், கொஞ்சம் கூட்டணும், அப்படியே இருக்கக்கூடாது. போன வருஷத்தை காட்டிலும் எதெல்லாம் ஆவிக்குரிய செயல்பாடுகள் நீங்கள் நோட் பண்ணி வைங்க. கொஞ்ச நாச்சு ஒரு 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 சின்ன அப்கிரேட் இருக்கட்டுமே, ஒரு சின்ன அப்கிரேட் இருக்கட்டுமே. ஆலய ஆராதனையாக இருக்கட்டும், வேறு எந்த காரியமாக இருக்கட்டும், எல்லா ஆராதனையிலும் கலந்து கலந்துக்க முடியாதுல. ஒரு சில ஆராதனைக்கு நாங்கள் வர்றதில்லைன்னா கொஞ்சம் கலந்து கொள்ள பிரயாசப்படலாமே. இரவு ஆராதனையை கலந்து கொள்ள பிரயாசப்படலாமே, அதிகாலை ஆராதனையில கலந்து கொள்ள பிரயாசப்படலாமே. ட்ரை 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 அகைன், மீண்டும் முயற்சி பண்ணி பாருங்க. இல்லை எனக்கு இது முடியாது, எனக்கு ஒத்து வராது, நைட்டு லேட்டாக வந்தால் காலையில் எந்திரிக்க முடியாது, மாதத்துக்கு ஒரு நாள் தானே ட்ரை பண்ணலாமே. காலையில் எந்திரிச்சா ஒரு மாதிரி கிடினஸ் இருக்கும், வாரத்துக்கு ஒரு நாள் தானே ட்ரை பண்ணலாமே, ட்ரை பண்ணலாமே. நம்ம எப்படியெல்லாம் தேவனுடைய கிரியைகளை பிரயாசப்படுறோமோ, ஒரு நாள் வெள்ளிக்கிழமையா புதன்கிழமையா வீட்டில் இருக்கக்கூடிய நாளாட்டும் உபாச ஜெபத்துக்கு வந்துடலாமே, ட்ரை பண்ணலாம் பாருங்க, ட்ரை பண்ணலாம். நம்ம எதுலெல்லாம் பிரயாசப்படுறோமோ அதுதான் என்ன செய்கிறோம், நம்ம முயற்சிக்கிறோம். ஹல்லேலூயா. முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும், முயலாமை ஜெயிக்காது, ஜெயிக்காது. ட்ரை, நம்மளோட வாழ்க்கையில் ட்ரை. நம்ம மனசுல நோங்கிற ஒரு காரியத்தை டிக் பண்ணிடக்கூடாது. இல்லை இந்த வருஷம் நான் ட்ரை பண்ண போகிறேன், இந்த வருஷம் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இந்த வருஷம் இந்த காரியத்தை நான் பிரயாசப்பட போகிறேன். நீங்கள் பிரயாசப்படுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, முழு இருதயத்தோட தேவனிடத்துல என்ன செய்யுமா? அன்பு கூறும், அன்பு கூறும். அப்படி அன்பு கூர்ந்த தேவனுக்கு என்ன செஞ்சுமா? கீழ்ப்படியணும். ரெண்டு காரியத்தான் பரிசுத்த வேதம் நம்மிடத்துல எதிர்பார்க்க, கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நீ முழு இருதயத்தோடு தான் என்னிடத்துல அன்பு கூறுகிற, அன்பு கூறுகிற. சரி, வெளிப்படுத்தல் ரெண்டுல பார்க்கும்போது ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டான். இப்ப அன்பு கூறுகிற இல்லைன்ட்டு இல்லை, ஆனா சொல்றாரு மிந்தி இதை காட்டிலும் அதிகம் அன்பு கூர்ந்தப்பா. அதான் ஆண்டவர் பேதுரு பார்த்து கேட்கிற, பேதுருவே சொல்லுங்க ஆண்டவரே, என்னில் அன்பா இருக்கிறியா? அப்ப என்ன அர்த்தம்? என்னில் அன்பா இருந்திருந்தா நீ இப்படி மறுதளிச்சிருப்பையா? ஆண்டவர் எதையும் நம்ம தான் டைரெக்டாக குத்தி காட்டுவோம். ஆண்டவர் ஒருபோது வெரி டீசென்ட்லி காட். நம்முடைய ஆண்டவர் ஒரு அழகான நேர்த்தியான வெரி ஜென்டில்னஸ் காட், ஒரு நல்ல ஜென்டில் காட். யாருடைய தவறையும் நேரடியாக குத்தி காட்டவே மாட்டார். ஆனால் அவன் புரிஞ்சு கொள்ளும்படி சொல்லுவார், அவ்வளோதான். பேதுருவை என்னிடத்துல நானும் நீங்களும் என்ன செய்வோம்? துரோகி பயலை, என்னையா தெரியாதுன்னு சொன்னேன். ஆ? அப்படி எடுக்கவே மாட்டார். எப் என்ன சொல்ற, மூன்று தடவை கேட்டாலும் என்னிடத்துல அன்பு கூறுகிறியா, என்னிடத்துல அன்பு கூறுகிறியா, என்னிடத்துல அன்பு கூறுகிறியா. என்ன அர்த்தம்? இப்போ இப்போ நீ செலுத்துகிற அன்பை காட்டிலும் இனி அதிகமாக நீ அன்பு கூர்ந்திருந்தா என்னோட என்ன செஞ்சிருக்க மாட்டே, என்னை மறுதளிச்சிருக்க மாட்டே. நாலாவது சிலுவையில் என்னோட என்ன செஞ்சிருப்ப, தொங்கியிருப்ப. அதிகமாக அன்பு கூர்ந்தா உன்னையும் பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கலாம் தெரியுமா? நீ எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை இழந்து போயிட்ட தெரியுமா பேதுருவே? மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? ஹல்லேலூயா. மீண்டும் பேதுரு சிலுவையில் அறையப்பட்டு தான் மரிச்சான், வேறபடி மரிக்கல. அன்பு அதிகமாக கொண்டிருந்தா இயேசுவோட சிலுவையில் அறையப்பட்ட முதல் சீஷன். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். கொஞ்ச நாள் ஊழியம் செஞ்சு பின்னாடி மீண்டுமாக சிலுவையில் அறையப்பட்டு தான் மரிச்சான். அதான் ஆண்டவர் கேட்குறாரு, என்னிடத்துல அன்பு கூறுகிறையா? இன்னைக்கு நம்ம இடத்துல கேட்குறாரு, உன் எல்லைக்குள்ள உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான மழையை நான் பெய்யணும்னா என்னிடத்துல நீ செலுத்தக்கூடிய அன்புடைய ரேஷியோ எப்படி இருக்கு? அதில் ஆண்டவர் யோவான்ல கடைசியில் பேதுருட்ட கேட்கும்போது ஒரு காரியத்தை சொல்றாரு, எடுக்க வேண்டாம், இவைகளை காட்டிலும் அதிகமாய் நீ என்னிடத்துல, எவைகளை காட்டிலும் நீங்கள் தான் ஃபில் பண்ணிக்கணும். நீங்கள் வீட்டில் போய் ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். என் தூக்கத்தை காட்டிலும், என் செல்ஃபோனை காட்டிலும், என் வாட்ஸ்அப்பை காட்டிலும், இன்ஸ்டாவை காட்டிலும், ஃபேஸ்புக்கை காட்டிலும், ஃப்ரெண்ட்ஸை காட்டிலும், டிவியை காட்டிலும், சினிமாவை காட்டிலும், இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். கீழே கேளுங்க, இவைகளை காட்டிலும் நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேனா என்பதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அப்படியே திருப்பி வாங்க. அதே இருபத்தி ரெண்டு ஆண்டவர் சொல்கிறாரு, ஆபிரகாமே உன் நேசகுமாரனை பலி செலுத்திரு. என் நேசகுமாரன் என்ன செஞ்சிருப்பா? பலி செலுத்திரு. ஏன்னா அவன் என்ன செய்யற, என்னை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறேன். நேசிக்கும் போது அவன் யாருக்கு முன்னாடி போயிடறான்? எனக்கு முன்னாடி போயிடறான். அவன் முன்னாடி போயிட்டா நான் என்ன செய்யப்படுறேன்? உனக்கு மறைஞ்சிடுறேன். ஹல்லேலூயா. அந்த நேசகுமார் முன்னாடி வந்தாச்சுன்னா இயேசு மறைஞ்சிடுறாரு. இயேசு மறைஞ்சிடுறாரு. அதுதான் நமக்கு வலிமையா இருக்கு பாருங்க. அலாரம் அடிக்கும், அமுத்திட்டு தூங்குவோம். ஆ மனசு சொல்லும், நேற்று சொன்ன இல்லை, ஜெபம் பண்ணணும்னு நினைச்சே இல்லை, என்ன நாளைக்கு நாளைக்கு பண்ணிக்கலாம். எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு தான் பண்ணுவேன்? உன் நேசகுமாரனும், அதை தான் ஆண்டவர் சொல்ல, இவைகளை காட்டிலும் நீங்கள் எழுதியக்கூடிய காரியங்கள் இவைகளை காட்டிலும் என்னில் அன்பா இருக்கிறாயா? அன்பா இருக்கிற ஆண்டவரே. அப்போ இவைகளை என்ன செய்ய போற? பலி செலுத்துகிற ஆண்டவரே. என்ன செய்யலாம்? ஒரு வார்த்தையும் வர மாட்டேங்குது. எப்படி எப்படி பாஸ்டர் பலி செலுத்த முடியும்? அதெல்லாம் நான் ரொம்ப நேசிக்கிறேன்னா பலி செலுத்தி பாருங்க. கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை உங்கள் எல்லைக்குள் ஊற்ற பண்ணுவார். யார் யாருக்கோ ஆசீர்வாதமான மழை பெஞ்சது நம்ம ஏங்கணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வீட்டில், உங்க தொழில, உங்க எல்லைக்குள், உங்க பவுண்டரிக்குள்ள வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதமான மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. என்னிடத்துல அன்பு கூர்ந்து எனக்கு கீழ்ப்படிப்பா. எவைகளை காட்டிலும் எதையெல்லாம் நீ நேசிச்சு என்னை காட்டிலும் அதையெல்லாம் பலி செலுத்திரு. அப்போ நீ இடத்துல அன்பா இருக்கிறாய் என்பதை நான் என்ன செய்கிறேன்?
ஆபிரகாம் பார்த்து தூதன் சொன்னான், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டுல, இப்பொழுது நீ கர்த்தரிடத்துல அன்பா கீழ்ப்படுகிறாய் என்பதை இப்பொழுது இதனாலே அறிந்திருக்க. எதனாலே? எப்பொழுது? ஈசாக்க பலி செலுத்த கத்திய கை ஓங்கும்படி கையை தூக்குனால அப்ப சொல்ற, இப்பொழுது நீ எனக்கு பயப்படுகிறவன், எனக்கு கீழ்ப்படுகிறவன் என்பதை இப்பொழுது நான் என்ன செய்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். சில காரியத்தை நம்ம பலி செலுத்தினாதான் நம்மளை ஆண்டவர் நம்புவார். நம்ம பலி செலுத்தணும், பலிபீடத்தில் வச்சாதான் தீர்மானம் எடுத்தா, விட்டுற ஆண்டவரே இதை விட்டுறேன், இந்த காரியம் வேத தியானம் என்னதான் எதை தீர்மானம் எடுக்கிறீங்களோ அதை பலி செலுத்திடு, பலிபீடத்தில் வச்சிரு, விட்டுரு, உறுதியாய் தீர்மானம் எடு, இனி இதை தொடமாட்டேன், இனி இதை நான் செய்ய மாட்டேன், நம்மளை விட்டு விளக்கிடுவோம். ஆண்டவர் சொல்லுவார் உங்களையும் என்னையும் பார்த்து, இப்பொழுது நீ எனக்கு பயப்படுகிறவன் தகப்பன் வாய்க்கால். ஹல்லேலூயா. ஆ விசுவாசத்துடைய தகப்பன் மாத்திரமல்ல, ஆசீர்வாதத்துடைய தகப்பனாகவும் மாறிட்டான் பாருங்க. எப்பொழுது? பலிபீடத்தில் வச்சு. அப்பதான் கர்த்தர் நம்மளை நம்புவார். கர்த்தர் நாளைக்கு அதை நம்ம நம்மளோட வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். யாரோடு பரிசுத்த ஆவியானவர் பேசினாரோ, நீங்கள் இந்த ஆண்டின் துவக்கத்தில் பலிபீடத்தில் வைக்க வேண்டியதை பலிபீடத்தில் வச்சிருங்க. கர்த்தர் இந்த ஆண்டு முடிவில் ஆசீர்வாதமான மழையை உங்களோட வாழ்க்கையை பெய்ய பண்ணதை சபையில் சாட்சியாக வந்து.